அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் அன்னை சமையல் உமாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி அன்னை சமையலில் பார்க்க போகிறது முட்டைகோஸ் மசாலா. இது சப்பாத்திக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும், அதே நேரத்தில் சாதத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது சாதத்தில் கூட நீங்கள் போட்டு சாப்பிட்லாங்க, சூப்பராக இருக்கும். வாங்க கேபேஜ் மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் தேவையான அளவு எண்ணெய், ஒரு டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை. அடுத்தது ஒரு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு தக்காளி, தேவையான அளவு உப்பு. அடுத்தது கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் தனியாத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா. இப்போ இதை ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். கரம் மசாலா நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாங்க. இப்போ மிளகாத்தூள் வாசனை போக ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கியாச்சு. இப்போ அடுத்தது இதில் முட்டைகோஸ் சேர்த்துக்கலாம். முட்டைகோஸ் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ இதை மூடி போட்டு நல்லா வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ முட்டைகோஸ் வெந்துட்டுருக்க நேரத்தில் நம்ம அரைச்சிக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல், அரை டீஸ்பூன் சீரகம். இது ரெண்டுத்தையும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ மிக்சியில் அரைச்சாச்சுங்க. ஓரளவுக்கு கோர்ஸாக அரைச்சாவே போதும். ஸ்லோலே பத்து நிமிஷம் வச்சுருந்தேங்க. அடிபிடிக்காமல் இருக்குது. அப்பப்போ கிளறி மட்டும் விட்டுக்கிட்டே இருந்தேன். முட்டைகோஸ் பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. அரைச்சி வச்சுருக்க தேங்காய் சீரகத்தை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. தேங்காய் சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ கேபேஜ் மசாலா ரெடி ஆகிடுச்சுங்க. சர்வ் பண்ணிடலாம். இப்போ சுவையான கேபேஜ் மசாலா ரெடி ஆகிடுச்சு. ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கே பிடிக்கும். ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் அன்னை சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.